அடுத்து வாழ்த்துரை வழங்குவதற்காக என் அருமை நண்பர் பத்மானந்தன் அவர்களை, சைவ புலவர் பத்மானந்தன் அவர்களை நான் அழைக்க இருக்கிறேன். அவர் இன்றைக்கு குழாச்சட்டையோட வந்திருக்கிறதால சைவ புலவர் என்ற பெயருக்கு பொருத்தமில்லாதவர் போல இருக்கிறார் என்று நினைப்பீர்கள். அவர் ஒரு எம்எஸ்சி கெமிஸ்ட்ரியிலே எம்எஸ்சி முடித்த ஒரு மிகச்சிறந்த ஒரு ரசாயனவியல் ஆசிரியராக கடமையாற்றியவர். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒரு அரசு சார்பற்ற மிகப்பெரிய ஒரு நிறுவனத்திலே மிக உயர் பதவியிலே இருக்கின்றவர். நானும் அவரும் ஒன்றாகத்தான் நாங்கள் பேசத் தொடங்கின காலம் எண்பத்தோராம் ஆண்டு. நாங்கள் மூன்று பேர் ஒன்றாக பேசத் தொடங்கினோம். பத்மானந்தன், நான், இளையதம்பி தயானந்தா, மூன்று பேரும் காரைநகரிலே வாரிவளவு நல்லியக்க சபையினுடைய அந்த வாரிவளவு நல்லியக்க சபையை மறந்துவிட முடியாது. அதனுடைய இயக்குனர் பத்மநாதன் அவர்கள், எப்படி எங்களுடைய சவுந்தரராஜா அவர்கள் இந்த மண்ணிலே ஒரு சிறந்த பணியை ஆற்றி வருகிறார்களோ அதுபோல பத்மானந்தன் அமரத்துவம் அடைந்து விட்டார். அந்த மேடையிலே நாங்கள் மூன்று பேரும் ஒன்றாக ஏறினோம். வெவ்வேறு திசைகளிலே நாங்கள் மூன்று பேரும் சென்றாலும் கூட பழையபடியும் தமிழிலே சைவத்திலே கற்றுக்கொண்ட பத்மானந்தன் அவர்கள் நேற்றைய தினம் அவர் முகநூலிலே இந்த நூல் வெளியீடு, இந்த நூல் அறிமுக விழாவினுடைய செய்தியை கேள்விப்பட்டு என்னோடு தொடர்பு கொண்டார். அவர் இங்கே கிளிநொச்சியிலே இருந்தது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அவரை உடனடியாக இதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று பிரதீபன் சார்பாகவும் செந்தூரன் சார்பாகவும் கேட்டுக்கொண்டே இங்கே வருகை தந்திருக்கிறார். அருமை நண்பர் பத்மானந்தன் அவர்கள், சைவப்புலவர் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார். அவரை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
என்னை ஆளாக்கி அழகு பார்க்கிற என் தாயினுடைய திருவடிகளையும், எனக்கு அடையாளம் தந்து அமரராகிவிட்ட என்னுடைய தந்தையினுடைய திருவடிகளையும், இந்த நிமிடம் வரை எனக்கு அறிவை தந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய ஆசிரியர்களுடைய திருவடிகளையும், என்னை ஆண்டு வழிகாட்டி கொண்டிருக்கின்ற ஆண்டவனுடைய திருவடிகளையும் வணங்குகிறேன். இன்றைய இந்த நல்ல நிகழ்வை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற என்னுடைய நண்பராகிய தமிழருவி அவர்களே, எங்களுடைய கிளிநொச்சி தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் இறைவிள்ளை அவர்களே, காவிரி கலாமன்றத்தினுடைய இயக்குனரும் என்னுடைய நண்பருமாகிய ஜோசுவாடிகள் அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கின்ற பங்கு தந்தை அவர்களே மற்றும் இலக்கிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். தமிழும் தமிழோடு இயைந்த தமிழருடைய பண்பாடும் இன்றைக்கு பல்வேறு சஞ்சலங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. இறைவழி ஐயா அவர்கள் சொன்னது போல வளமையோடும் இளமையோடும் செழுமையோடும் இருக்கின்ற செம்மொழியாகிய தமிழை பயன்படுத்துவதில் அல்லது அதை தக்க வைத்துக் கொண்டிருப்பதில் பெரிய சவால்களை நாங்கள் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த தமிழோடு இணைந்த எங்களுடைய பண்பாட்டை பேணி பாதுகாப்பதிலும் நாங்கள் மிகப்பெரிய சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வரலாற்றை கொண்டிருக்கின்ற நாங்களும் எங்களுடைய மொழியும் நாங்கள் சார்ந்த பண்பாடும் அழிந்து போக விடாமல் பாதுகாப்பதிலே இலக்கிய முயற்சிகள் மிகப்பெரிய பங்கை வகிக்கின்றன. எங்களுடைய வரலாற்று புத்தகத்தை எடுத்து பார்க்கிற போது, எங்களுடைய ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வரலாற்றை கொண்டிருக்கிற எங்களுடைய வரலாற்று புத்தகத்தை எடுத்து பார்க்கிற போது பல பக்கங்களை நாங்கள் தொலைத்து விட்டோம். பல பக்கங்கள் காணாமல் போய்விட்டன, பல பக்கங்கள் காணாமல் போக செய்யப்பட்டன. இந்த பக்கங்கள் சிலது நிரப்பப்படாமல் இருக்கின்றன. அதற்கு மிக முக்கியமான காரணம் எங்களிடம் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பலகீனம், நாங்கள் ஆவணப்படுத்துவதிலே நாங்கள் ஓரளவுக்கு பலகீனமானவர்களாக இருக்கிறோம். எங்களுடைய வாழ்வியலிலும் எங்களுடைய வாழ்வு சம்பந்தப்பட்ட விடயங்களையும் ஆவணப்படுத்துவதிலும் அதை பத்திரப்படுத்துவதிலுமே நாங்கள் இன்னும் நிறைய மேல்நோக்கி செல்ல வேண்டி இருக்கின்றது. எப்பொழுது நாங்கள் எங்களுடைய வாழ்வையும் வாழ்வியலையும் அதனோடு சம்பந்தப்பட்ட பண்பாட்டியல் அம்சங்களையும் ஆவணப்படுத்துகின்றோமோ அப்பொழுதுதான் எங்களுடைய மொழியும் நாங்கள் சார்ந்த பண்பாடும் இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சஞ்சலங்களையும் சவால்களையும் சமாளித்து அதை நாங்கள் இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு தக்க வைத்துக் கொள்ள முடியும். அந்த வகையிலே இந்த மொழியையும் இந்த மொழியினுடைய சார்ந்திருக்கின்ற அந்த பண்பாட்டையும் தக்க வைப்பதில் அல்லது அதை இன்னும் ஒருபடி மேலே கொண்டு செல்வதில் இலக்கிய முயற்சிகள், நான் ஆரம்பத்தில் குறிப்பது போல இந்த இலக்கிய முயற்சிகள் மிகப்பெரிய பங்கை வகிக்கின்றன. இலக்கியங்கள் அங்குமிங்குமாக வருகின்ற போது, அந்த இலக்கியத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்கள் அதிகரிக்கின்ற போது, அந்த இலக்கியத்தின் ஊடாக எங்களுடைய வாழ்வியலையும் எங்களுடைய மரபு சார்ந்த செயற்பாடுகளையும் நாங்கள் நாளாந்தம் வாழ்வியலிலே சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை மற்றவர்கள் அறிந்து கொள்கின்ற போது, தெரிந்து கொள்ளுகின்ற போது, புரிந்து கொள்ளுகின்ற போது எங்களுடைய வாழ்வியல் தக்க வைக்கப்படும், எங்களுடைய மொழி தக்க வைக்கப்படும், நாங்களும் தப்பிக்கொள்வோம்.
அந்த வகையிலே சமீப காலங்களாக பல்வேறு இலக்கிய முயற்சிகள் பல்வேறு மட்டங்களிலும் குறிப்பாக இளைஞர்களினாலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அவர்கள் பல்வேறு விடயங்களையும் ஆவணப்படுத்துவதிலே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு வருகின்றார்கள். முகநூலிலே நான் பல்வேறு விதமான செய்திகளை நாளாந்தம் பார்ப்பதுண்டு. அதிலும் குறிப்பாக செந்துரன் அவர்களுடைய முகநூல் நண்பர்களை நானும் ஒருவர், அவருக்கு தெரியுமோ தெரியாது. அதை பார்க்கிற போது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். ஒரு நல்ல அருமையான முயற்சி இந்த மண்ணிலே இருந்து மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த மண்ணிலே எங்களுடைய வாழ்வியலை ஆதாரப்படுத்துவதற்கு அல்லது ஆவணப்படுத்துவதற்கு முன்னிற்பவர்களை ஊக்குவிக்கின்ற, உற்சாகப்படுத்துகின்ற, அவர்களை வளர்த்து விடுகின்ற ஒரு அரிய முயற்சியை அவர் எடுத்து வருகின்றார். அந்த வகையிலே தம்பி பிரதீபன் அவர்களுடைய இந்த கவிதை செவ்வானம் என்ற இந்த கவிதை நூல் வெளியீட்டிலே கலந்து கொள்வதிலே எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. நண்பர் சிவா அவர்கள் குறிப்பிட்டது போல நேற்று மாலை அவருடன் கதைக்கிற போது அவர் வரும்படி அழைத்திருந்தார். அவருடைய அழைப்பை ஏற்று நான் இங்கே வந்திருந்தேன். இந்த நிகழ்விலே இந்த கவிதைகளை வெளிக்கொணர்ந்த அல்லது அந்த முயற்சியிலே ஈடுபட்டு இந்த காலத்தின் காலத்தோடு ஒட்டியதாக எங்களுடைய நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற அல்ல சந்தித்த பல்வேறு பிரச்சனைகளையும் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு தம்பி மிகவும் அருமையான முயற்சி எடுத்திருக்கின்றார். அவருடைய முயற்சி தொடர்ந்தும் நடைபெற வேண்டும். அவருடைய அந்த முயற்சிக்கு உதவி செய்யக்கூடிய எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவர் மேலும் மேலும் அதிக படைப்புகளை வெளியிட வேண்டும். அந்த வெளியீடுகளின் ஊடாக ஏற்கனவே இறைவெளி அவர்கள் குறிப்பிட்டது போல எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள், அது வாழ்வியல் பிரச்சனைகள், எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட அதை ஆவணப்படுத்துகின்ற அல்லது அதை இலக்கியப்படுத்துகின்ற அந்த முயற்சியை அவர் தொடர வேண்டும். அவரோடு சேர்ந்து இந்த அருமையான வெளியீட்டு பணியை செய்து வருகின்ற செந்தரன் வெளியீட்டகம் தொடர்ந்து தன்னுடைய முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கூறி எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாழ்க வளமுடன்.
பத்மானந்தன் அவர்கள் இன்றைக்கு வருகை தந்து பிரதீபனுடைய இந்த செவ்வானம் நூல் அறிமுக விழாவிற்கு அவர்கள் வாழ்த்துரை வழங்கியது ஒரு சிறப்பான விஷயம். தமிழிலே மிகவும் கற்றுக்கொண்டவர் அவர். இந்த விழாவிற்கு நான் அழைத்த பொழுது வந்து பிரதீபனை வாழ்த்தியது பிரதீபனுக்கு அது ஒரு நல்ல சிறப்பாக அமையும்.